ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறை வந்து சிஎஸ்கேவும் கிடையாது, மும்பையும் கிடையாது, இந்த டீமுக்கு தான் வந்து கப்பு அப்படிங்கிற மாதிரி அக்தர் பார்த்தீங்கன்னா அவரோட ப்ரிடிக்ஷனை வந்து சொல்லியிருக்காரு. அக்தர் பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் கிரிக்கெட்டை தாண்டி இந்திய கிரிக்கெட் மேலேயும் சரி, ஐபிஎல் மேலேயும் சரி அவருக்கு வந்து ஒரு கண்ணு வந்து இருக்க தான் செய்யும். இப்போ இந்த சமீபத்தில் நடந்து முடிந்த சாம்பியன் ட்ராஃபி தொடரில் பாகிஸ்தான் வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சாங்க. இந்தியா வந்து தொடர்ந்து வந்து ஜெயிச்சு சாம்பியன் ட்ராஃபியை வந்து வாங்கியிருக்காங்க. dhoniக்கு பிறகு இந்திய அணிக்கு சாம்பியன் ட்ராஃபியை வாங்கி கொடுத்த ஒரு கேப்டனாக rohit sharma வந்து மாறியிருக்காரு. அதேமாதிரி பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா ஐசிசி ட்ராஃபியை வந்து ரோஹித் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. T20 உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்தாரு. அது முடிஞ்ச கையோட இப்போ வந்து சாம்பியன் ட்ராஃபியை வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. இன்னும் ODI world cup, அதேமாதிரி டெஸ்ட் வேர்ல்டு கப் இது மட்டும் தான் வந்து பேலன்ஸ் இருக்குது. இப்போதைக்கு வந்து ஓய்வு வாங்கக்கூடிய எண்ணம் எனக்கு வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து சொல்லிட்டாரு. அதனால் 2027 ஒரு நாள் போட்டிக்கான உலகக்கோப்பை தொடர் வரைக்கும் rohit sharma ஆடுவார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதையும் வாங்கி கொடுத்துட்டார் அப்படின்னா dhoniயோட பெரிய ரெக்கார்டை வந்து பீட் பண்ண ஒரு பெருமை வந்து rohit sharmaவுக்கு வந்து கிடைக்கும். அதேமாதிரி இப்போ அணியில் இருக்க பிளேயர்ஸ் எல்லாருமே dhoniயை தாண்டி ரோஹித்தை தான் வந்து பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரோஹித் தான் வந்து சிறந்த கேப்டன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து பாகிஸ்தான் வந்து தோற்று வெளியேறின சமயத்தில், இந்தியா சாம்பியன் ட்ராஃபியை வந்து கைப்பற்றின சமயத்தில் பாகிஸ்தான் நாட்டுக்கு வந்து இந்தியா ஆட போகாத அந்த ஒரு கோவத்தில் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லை வந்து ஆட விடாதீங்க, இந்தியாவுக்கு மட்டும் வந்து ஒரு ரூலா அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து கடுமையான விமர்சனங்களை வந்து முன் வச்சார். ஏன்னா வந்து இப்போ இந்திய வெற்றியவே வந்து அது வந்து விமர்சனம் வந்து பண்ணார். பாகிஸ்தானுக்கு வந்து ஆடாமல் துபாயில் ஒரே கிரவுண்டில் தான் இந்தியா தொடர்ந்து எல்லா போட்டியும் வந்து ஆடினாங்க. எல்லா அணிகளுக்கும் இல்லாத அளவுக்கு வந்து ஃபேவரான ஒரு விஷயம் இந்திய அணிக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து சொல்லியிருந்தார். இருந்தாலும் வந்து அது அந்த சமயத்தில் அவருடைய ஆதங்கம், அவருடைய கோபத்தோட வெளிப்பாடு. இப்போ வந்து இயல்பு நிலைக்கு வந்து திரும்பி ஐபிஎல் பற்றியும் ஐபிஎல் எந்த டீம் வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிறத பற்றியும் அக்தர் வந்து பேசியிருக்காரு. இந்த முறை வந்து 10 டீமுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வந்து இருக்குது. அதே மாதிரி ஒரு யங் பிளேயர்ஸ்க்கு மத்தியில் வந்து நல்ல ஒரு போட்டி வந்து இருக்கும். ரிஷப் பண்ட், ருதுராஜ் கெய்க்வாட், ஸ்ரேயாஸ் ஐயர், அக்சர் பட்டேல், சுப்மன் கில், hardik pandya இவங்களெல்லாம் வந்து யார் வந்து இந்திய அணிக்கு அடுத்த கேப்டனாக வரப்போகிறாங்க அப்படிங்கிறது இந்த ஐபிஎல் மூலமாக முடிவு பண்ணலாம். ஐபிஎலுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. ஏன்னா வந்து இந்த மாதிரி யார் வந்து அதிகமாக அந்த கப்பு வாங்கி கொடுக்குறாங்களோ, ஒரு வேளை கில்லு வாங்கி கொடுத்தாருன்னா அடுத்து வந்து ரோஹித்துக்கு பிறகு அவர் தான் கேப்டனாக போடலான்னு இருக்காங்க. அதை இன்னும் கொஞ்சம் பிசிசிஐ வந்து ஸ்ட்ராங்காக வந்து ட்ரை பண்ணுவாங்க. இல்லை கில்லு வாங்கி கொடுக்கல, ரிஷப் பண்டோ அக்சர் பட்டேலோ பாண்டியாவோ வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா திரும்ப அவங்கக்கிட்ட வந்து கேப்டன் பதவி வந்து போவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அப்போ ஐபிஎல்லை உலக நாடுகளே வந்து கவனமாக உன்னிச்சு வந்து பார்க்குறாங்க. அந்த மாதிரி சூழலில் தான் அக்தர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்தியன் கிரிக்கெட்டை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பொறாமையும் வந்து எங்களுக்கு வந்து வருது. ஏன்னா வந்து நாளுக்கு நாள் வந்து நல்ல கிரிக்கெட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. தொடர்ந்து டீம்ஸ் வந்து மாறிக்கிட்டே வந்து இருக்குது. முன்னாடி தான் வந்து ஐபிஎல் அப்படின்னாலே சிஎஸ்கே, மும்பை இந்தியன்ஸ் இந்த ரெண்டு டீம் தான் வந்து நல்லா ஆடினாங்க. இப்போ வந்து 10 டீமுமே வந்து பேப்பர் அளவில் வந்து ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. 10 டீம்ஸுமே வந்து நல்லா ஆடுறாங்க. இந்த டீம் தான் வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த டீமையும் நம்மளால் வந்து உறுதியாக வந்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து கிரிக்கெட்டோட குவாலிட்டி இந்தியாவில் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அதனால தான் வந்து உலக நாடுகளை சேர்ந்த மற்ற அணி வீரர்களுமே ஐபிஎல் ஆடணும் அப்படின்னு வந்து விருப்பப்படுறாங்க. இந்த முறை என்ன கேட்டிங்க அப்படின்னா சிஎஸ்கே மற்றும் மும்பை இந்த ரெண்டு டீம்ஸுமே வந்து கப்பு வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து பெருசாக வந்து இல்லை. ஏன்னா வந்து இப்போ அவங்களுக்கான டைம் இல்லை. முழுக்க முழுக்க கிரிக்கெட் வந்து யங்ஸ்டர்ஸ் கையில் வந்து போயிடுச்சு. அதனால் வந்து இந்த ரெண்டு அணிகளை தவிர்த்துட்டு மற்ற ஏதாச்சும் ஒரு அணி தான் வந்து கப்பு வாங்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கணிக்கிறேன். என்ன கேட்டிங்க அப்படின்னா கேகேஆர் அப்படி இல்லைன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் இந்த ரெண்டு டீமில் ஏதோ ஒரு டீம் வந்து கப் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஆல்ரெடி வந்து கேகேஆர் வந்து நல்ல ஒரு கோர் டீமை வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. இன்னொரு புறம் வந்து டெல்லி ஆக்ஷனில் நல்ல பிளேயர்ஸ் வந்து எடுத்துருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. அதனால் வந்து சிஎஸ்கே மும்பை இல்லாமல் இந்த ரெண்டு அணிகளும் கப்பு வாங்குவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு எனக்கு வந்து தோணுது அப்படின்னு அக்தர் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.